நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே, பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின் பிற்பால் நின்று பேர் கணித்தார் பெறுதற்கரியன் பெருமானே. அழகினால் தனக்குத்தானே நிகரான திருமேனியுடைய பாம்பணிந்த பெருமானது பொன் போன்ற திருவடியை அடைவதற்கு நிற்கின்றவர்களே, நிலையில்லாத உலகின் கண் விரும்புவார் நிற்கட்டும், நாம் இனி இங்கு நிற்க மாட்டோம், சென்று விடுவோம். செல்லாமல் தங்கி பின்பு மனம் வருந்தினால் எம்பெருமான் பெறுவதற்கு அரியவனாகிவிடுவான். ஆதலால் எல்லோரும் காலம் தாழ்த்தாது நீங்கள் நினைத்தபடியே செல்ல மனம் இசையுங்கள் என்று மாணிக்கவாசகர் அழைக்கின்றார்.